அடடடடடா. எல்லாமே போச்சு. அப்பவே நினைச்சேன், என்னடா பொம்மை தானே தூக்கிட்டு வரோம், இவ்வளோ வெயிட்டா இருக்குதேன்னு. கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அனபெல்லா பொம்மைய இப்படி அசால்ட்டா விட்டுட்டோமே.
ஆமா கோபாலு தம்பி, கஷ்டப்பட்டு அனபெல்லாவை பிடிச்சா அது எங்கட கிடக்கோ தெரியலையே. ஏய், இப்ப எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க? யாரோ பொட்டிய மாத்திட்டு போயிட்டாவ, அவ்வளவுதானே. அது யாருன்னு கேட்டு அவைய கிட்ட இருந்து பொம்மைய வாங்கிட்டு வந்துடலாம், அவ்வளவுதானே. இதுக்கு ஏன் எல்லாரும் புலம்புறிய?
ஆனா அந்த பொட்டிய யாரு மாத்திருப்பா? ஒரு நிமிஷம்.
ஐயா கோபால் சார், அவனுங்க கிடக்குறானுவ. இங்க இருக்கிற டம்மி ஆப்பிள வாங்கிட்டு அமெரிக்கா ஆப்பிள்னு நம்ம ஊரு மார்க்கெட்ல வித்துட்டு இருப்பானுவ.
கண்டுபிடிச்சிட்டேன், அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்பவே போய் அனபெல்லாவை கொண்டு வரேன்.
எப்பப்பப்பப்பா அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி நடு மார்க்கெட்ல பொசுக்குன்னு பாய போட்டுட்டிய? ம் ஆமாடே, வியாபாரமே படுத்துட்டு இனி நாம முழிச்சிருந்து என்னத்தை செய்ய? வியாபாரமே படுத்துருச்சு, கூட நாமளும் சேர்ந்து படுத்துற வேண்டியதுதான்.
ஏய் தலைப்பாக்கட்டு, என்னோட அனபெல்லா பொம்மை எங்கடா?
எடா மொட்டை மண்டையா, அப்போ நீ தான் என்னோட பொட்டிய மாத்தி எடுத்துட்டு போனதா? எலா மொட்டை, என்னோட ஆப்பிள் பழம் எங்கடா?
ம், உன் ஆப்பிள் பழம்லாம் இங்கதான் இருக்கு.
ஐ, என் வியாபாரம் கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு, என் ஆப்பிள் பழம் என்ன தேடி வந்துட்டு.
யாய் யாய் நில்லு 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 நில்லு. ஓ ஆப்பிள் பழத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட அனபெல்லா பொம்மை எங்க இருக்குன்னு சொல்லு.
அது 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 வந்து
என்னடா வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கிற? எங்க அனபெல்லா?
எடே, அந்த பொம்மைய ஒரு குழந்தை கிட்ட கொடுத்துட்டேன்.
வாட், குழந்தை கிட்ட கொடுத்துட்டியா?
ம் ஆமாடே, பொம்மை வேணும்னு பாப்பா ஆசையா கேட்டுச்சா, அதான் தூக்கி கொடுத்துட்டேன்.
ஏய், அது எவ்வளவு பெரிய பொம்மை, அத போய் குழந்தை கிட்டயா கொடுத்துருக்குற?
ஏண்டா மொட்டை மண்டை, பொம்மைய குழந்தைங்க கிட்ட கொடுக்காம உன்ன மாதிரி பூச்சாண்டிங்க கிட்டயா கொடுக்கணும்? தள்ளிப்போ, எனக்கு என் ஆப்பிள் கூடைகளை கொண்டா.
யாய் யாய், பொம்மைய யாருகிட்ட கொடுத்தேன்னு சொல்லாம ஆப்பிள் பழத்து மேல கைய வைக்காத.
என்னடே சொன்னா, எங்க ஊருக்கே வந்து என் இடத்துக்கே வந்து என்னைய எதிர்த்து பேசுறியா?
என்னடே இந்த அண்ணாச்சி பவர் தெரியாம மாதிரியோ? எலா பயலுவலா இங்க வாங்கல.
சொல்லுங்க அண்ணாச்சி.
எலா பயலுவலா, இந்த மொட்டை மண்டை இந்த அண்ணாச்சி மேலேயே கை வச்சுட்டாமுடே. இந்த மொட்டை மண்டைக்கு நம்ம ஊரு அடினா என்னன்னு காட்டுங்கடே.
சரிங்க அண்ணாச்சி, நம்ம அடிய காட்டிடுவோம்.
ஐயா கோபாலு தம்பி வேண்டாயா, நாம எதுக்கு இவனுங்கெல்லாம் கூட சண்டை போடணும்?
ம் ஆமா கோபாலு, நாம எதுக்கு இவனுங்க கிட்ட எல்லாம் போய் சண்டை போடணும்? வா அமைதியா போயிருவோம். சோ அந்த அனபெல்லாவை எந்த குழந்தை தூக்கிட்டு போச்சோ?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பூமியை நோக்கி நகரும் சிகப்பு கிரகம் தற்போது வேகத்தை அதிகப்படுத்தி பூமியை நோக்கி வெகு விரைவாக வருவதாக விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த கிரகம் எந்நேரம் வேண்டுமானாலும் பூமியின் மீது மோதலாம். அதனால் இந்த உலகம் அழியும் காலம் பிறந்து விட்டதாக மக்கள் மிகவும் அதிர்ச்சியில் உள்ளனர். பூனை, இந்த நியூஸ கேட்டாலே வயித்து அடிச்சு கலக்குதுல. இந்த பொம்மை அங்க இருந்ததை விட பயங்கரமா அழுக்கா கரியா இருக்குதே. கண்ணாடி கூண்டுக்குள்ள போட்டும் இந்த பொம்மை ஏன் இவ்வளவு குப்பையா இருக்குது? என்னால சொன்னா பொம்மைய குளிப்பாட்டணுமா? ஏலா பூனை, இந்த பொம்மைய குளிப்பாட்டுறது தான் என் வேலையோ? பேசாம இந்த அழுக்கு பொம்மைய யாருக்கிட்டையாச்சும் தள்ளி விட்டுற வேண்டியதுதான். பேசாம இந்த பொம்மைய யாரு பிறந்த நாளுக்காச்சும் கிஃப்டா கொடுத்து தள்ளிட வேண்டியதுதான். ஆனா யாரு பிறந்த நாளுக்கு கொடுக்கலாம்? யாரா பூனை, உன் பிறந்த நாளுக்கு?
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
ம் ஏலா பூனை, உன் பிறந்த நாளுக்கு மீன் குழம்பு தான் வேணுமா? சரி சரி, போ போ. இந்த பொம்மைய யாருக்கிட்ட தான் கொடுக்கிறது? சுக்கி, உன் பிறந்த நாள் கிஃப்டா லாஃபிங் கேஸ் கொண்டு வந்திருக்கேன்பா. இந்த லாஃபிங் கேஸ் மாதிரி நீ எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்பா. ஐயோ சுக்கி, உனக்கு கொண்டு வந்த லாஃபிங் கேஸ நான் ஸ்மெல் பண்ணிட்டேனேப்பா.
நான்
நல்ல வேளை நான் தப்பிச்சட்டா சாமி. ஆண்டி, சுக்கிய அடிச்சிடாதீங்க ஆண்டி, அவ ரொம்ப பாவம் ஆண்டி. இப்பதான் ஞாபகம் வருது, சுக்கி பிறந்த நாளுக்கு நாம கிஃப்ட் கொடுக்கறோம்னு நல்லா சொதப்பிட்டோம். பேசாம இந்த பொம்மைய அவளுக்கு கிஃப்டா கொடுத்துற வேண்டியதுதான். சுக்கிக்கு போன் போட்டு சொல்லுவோம்.
அடடடடடடடடடடடடா. இப்போ என்ன செய்ய என்ன செய்ய?
ஐயா கோபாலு தம்பி, வருத்தப்படாது ஐயா, நல்ல வேலுக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும்.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
அடச்ச, இவ வேற நேரம் கெட்ட நேரத்துல போட் போடுறா.
ம் ஆமா கோபால் சார், நாம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை அனபெல்லா ஆவி வெளியே வந்துச்சுன்னா அது முதல்ல எலும்பு கூட அரசனை தான் அழிக்கும்.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
அடடடடா, போன் மேல போன் அடிக்கிறாளே.
ம் ஆமா கோபால் அங்கிள், அந்த அனபெல்லா ஒருவேளை வெளியே வந்தான்னா
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
எட்டிய குருவி கூடுமாண்டா, அதான் போன் அடிக்குதுல, கொஞ்சம் எடுத்து தான் பேசான்.
எட்டி வள்ளி பூமாரி தான் அடிக்கிறா. அவ பெருசா என்ன சொல்ல போறா? யா சுக்கி, நான் அவிச்ச முட்டை சாப்பிடுறேன்ப்பா. நீ முட்டை மார்க் வாங்கினதுக்கு உங்க மம்மி அவிச்ச முட்டை வச்சாங்களா இல்ல பொரிச்ச முட்டை வச்சாங்களாப்பான்னு கேப்பா. இந்த கேள்விக்கு நான் போன் எடுக்கணுமா?
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா.
மீசக்கார ரோஸ் மில்க்குக்காரன்னுட்டு சுச்சி ஆப்புதி போனு. நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளரின் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. எனவே சிறிது நேரம் கழித்து அழைக்கவும். சுவிட்ச் ஆப்பா? இப்போ என்ன பண்ணலாம்? அப்போ சுக்கி கிட்ட நேர்லயே போய் கொடுத்துட்டு வந்துருவோம். எட்ரா வண்டிய. அரக்க கட்டி பறக்குதையா பூமாரியோட சைக்கிளு. சைக்கிளு சைக்கிளு அனபெல்லா சைக்கிளு. அச்சச்சோ, யாரு மேலயோ மோதிட்ட நாட்டுக்கே. சாரிக்கா, தெரியாம மோதிட்டேன். என்ன மன்னிச்சிருக்கக்கா, தெரியாம இடிச்சிட்டேன். அக்காவா? நான் யாருன்னு தெரியுமா?
Class teacher good morning miss. இல்ல குட் ஆஃப்டர்நூன். இல்ல இல்ல இல்ல, குட் ஈவினிங் மிஸ். குட் ஈவினிங்க சீட்டு மேல ஏறி நின்னு தான் சொல்லுவியா? Sorry miss, sorry sorry. பூமாரிமா, இந்த சாயங்கால நேரத்துல சைக்கிள் எடுத்துட்டு எங்கம்மா போறா? அது வந்து மிஸ், சுக்கி வீட்டுக்கு போற மிஸ். சுக்கி வீட்டுக்கா? ஆ வந்தேன்டா முட்டைக்காரே, அடடா நல்லா அவிச்ச முட்டைய சாப்பிட போறேன், பொரிச்ச முட்டையத்தான் சாப்பிட போறேன், பரீட்சை எழுதுனா முட்டை வாங்குவேன், உன்னால முடியாது தம்பி. யாய் யாய், அந்த முட்டை வாங்குற கூமுட்டை வீட்டுக்கு எதுக்கு போறா? அது வந்து மிஸ் கிஃப்ட் கொடுக்கணும். கிஃப்டா? அவ வாங்குற கோழி முட்டைக்கு கிஃப்ட் வேற அவளுக்கு கேக்குதா? ம் ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் இம்புட்டுனால அந்த கலெக்டர் அம்மா வரலையா? அது வந்து மிஸ், அமெரிக்காவுக்கு ஆவிய பிடிக்க போனேன்னு சொன்னா. ம் ஆமா, அமெரிக்காவுல ஆவிய பிடிக்க போனா, பாகிஸ்தான்ல பள்ளிய பிடிக்க போனா, ஜப்பான்ல ஜிராஃபிய பிடிக்க போனான்னு என்ன கதையா சொல்லிட்டு இருக்கறா? ம் இந்த பொம்மைய தானே கிஃப்டா கொண்டு போறா. நாளைக்கு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குதுல்ல, அவ அம்மைய நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து இந்த பொம்மைய வாங்கிட்டு போக சொல்லு. மிஸ் மிஸ் அது வந்து நான் ஒரு வாட்டி சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அவ அம்மைய கூட்டிட்டு வந்து பொம்மைய வாங்கிட்டு போக சொல்லு. நான் வாரேன். அச்சச்சோ, இப்போ சுக்கி கிட்ட எப்படி சொல்றது? ஏய், என்னடி சொல்றா? இவ்வளவு விஷயம் நடந்திருக்குதா? ம் ஆமாப்பா, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்து தான் அந்த பொம்மைய வாங்கணுமா? அடே பூமாரி, அது எவ்வளவு பெரிய பொம்மை தெரியுமா? அவ இவ்வளவு விஷயம் நடந்திருக்குதே, ஒரு போன் போட்டு என்கிட்ட சொல்ல மாட்டா? யா சுக்கி, செல்லுல சார்ஜ் தீர்ற அளவுக்கு போன் போட்டுட்டான்ப்பா, நீ தான் எடுக்கவே இல்ல. சரி சரி, விடுங்க விடுங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் அனபெல்லாவை வாங்கிட்டு வாங்க. நானும் இந்த சாமியாரும் ஒன்னா சேர்ந்து அந்த குத்தீஸ்வரரோட ஆவிய வெளியே கொண்டு வரோம். அட நீங்க வேற தம்பி, அந்த அனபெல்லாவை கடல்ல இருக்கிற பேய்க கிட்ட இருந்து கூட வாங்கிடலாம், ஆனா இவளோட கிளாஸ் டீச்சர் கிட்ட இருந்து வாங்கவே முடியாது. சுக்கி அம்மா!